ஹல்லேலூயா. கூடி வந்த யாவருக்கும் இயேசுவின் அன்பின் வாழ்த்துக்கள். ஆமென். ஹல்லேலூயா. எடுத்துக்கொள்வோம் நாகூம் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய ஒன்னாவது வசனம். நாகூம் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய ஒன்னாவது வசனம்.
உன் முகத்திற்கு முன்பாக வருகிறான்.
ஓ, சிதறடிக்கிறவன் முகத்துக்கு முன்பாக வருகிறான். சிதறடிக்கிறதுனா என்ன? சிதறடிக்கிறதுனா என்ன? வழி விலக பண்ணுதல், பிரித்தெடுக்கிறது, வெட்டி தூரமாக இருக்கிறது, நல்லதா இருக்கிறத குழப்பி விடுறது, இப்படிப்பட்ட காரியங்களை செய்யறதுதான் சிதறடிக்கிறது இல்லையா? அப்ப சிதறடிக்கிறவன் யார்? அவன் வந்தால் அவன் என்ன செய்வான்? சிதறடிக்கிறவன் யார்? அவன் வந்தா என்ன செய்வான்? யோபு ஒன்னாம் அதிகாரம் அதனுடைய பதினாலு பதினஞ்சு. யோபு ஒன்னாம் அதிகாரம் அதனுடைய பதினாலு பதினஞ்சு.
ஒரு ஆள் அவனிடத்தில் வந்து எழுந்து கொண்டிருக்கிற போது கழுதைகள் அவைகளின் பக்கத்திலே மேய்ந்து கொண்டிருக்கையில் சபேயர் அவர் அவைகள் மேல் விழுந்து அவைகளை அறுத்துக் போனார்கள். வேலையாட்களையும் பட்டயங்களையெல்லாம் வெட்டி போட்டார்கள். நான் ஒரு மாத்திரம் தப்பி அவைகளை தவிர்த்து வந்தேன் என்றான்.
பாருங்க, கழுதையெல்லாம் எடுத்துக்கொண்டு வேலைக்கெல்லாம் வெட்டி கொண்டு போனார்கள். யோபு ஒன்னாம் அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனம்.
இவன் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் வேறொருவன் வந்து வானத்திலிருக்கிற தேவனுக்கு அருகே வந்து ஆடுகளும் வேலையாட்களையும் பிடித்துக் போனார்கள். நான் ஒரு மாத்திரம் தப்பி அவைகளை தவிர்த்து வந்தேன்.
பாரு, ரெண்டாவது என்ன பண்ணாங்க? ஆடுகள் எல்லாம் எடுத்துக்கொண்ட. மூணாவது ஒன்னாம் அதிகாரம் அதனுடைய பதினாலாவது வசனம். பதினேழு,
இவன் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் வேறொருவன் வந்து கழுதைகள் மூன்று ரவுண்டாய் வந்து ஒருவன் இருந்தது, அவைகளை வெட்டிக்கொண்டு போனார்கள். வேலையாட்களையும் பட்டயங்களையெல்லாம் வெட்டிப் போட்டார்கள்.
பதினெட்டு,
நான் நான் ஒரு மாத்திரம் வந்தேன்.
பதினெட்டு,
இவன் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் வேறொருவன் வந்து உன்னுடைய குமாரனுடைய குமாரனும்
பதினெட்டு படிங்க.
கனகரவன்ய திரும்பி நான்
பிள்ளையெல்லாம் இறந்து போனார்கள். யோபு இரண்டாம் அதிகாரம் அதனுடைய ஏழாவது வசனம்.
அப்பொழுது சாத்தான் கர்த்தருடைய சந்நிதியை விட்டு புறப்பட்டு யோபின் உள்ளங்கா உள்ள உள்ளங்கால் தொடங்கி அவன் உச்சந்தலை மட்டும் கொடிய பருக்களால் அவனை வாதித்தான்.
பாருங்க, இதெல்லாம் சாத்தான் நம் முகத்துக்கு முன்பாக வரும்போது இப்படிப்பட்ட காரியங்களை அவன் செய்கிறான். சாத்தான் சிதறடிக்கிறவனாகிய இவன் முகத்துக்கு முன்பாக வரும்போது இப்படிப்பட்ட காரியங்களை அவன் செய்கிறான், சிதறப்பாக பண்ணுகிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படித்தான் சரி, பிள்ளைகளை வாழ்க்கையிலே அவன் சிதறடிக்கிறான், ஆசீர்வாத நன்மைகளை அவன் சிதறடிக்கிறான், பொருட்களை நஷ்டப்படுத்தி சேதப்படுத்துகிறான். ஆமா, செலவுக்கு மேல செலவு செய்ய வைக்கிறான். எல்லாவற்றுக்கும் மேலாக வெக்கத்தை அவமானத்தை உண்டாக்குகிறான். அதை காட்டிலும் ஆமா ஜீவனை வெறுத்து கடைசியில ஜீவனை நம்ம என்ன பண்ணுமா மாய்த்து கொள்வோம் என்று அவன் செய்கிறான். ஆமா, இதெல்லாம் பார்க்கலாம் நம்மளோட நஷ்டம் ஏற்படுகிறது, காலங்கள் இப்படியாக போகிறது, ஒன்றுமே முன்னேற்றமில்லை என்று சொல்லி நமக்கு நாமளே அவன் விருத்தியாக வைத்து கடைசியில் அவன் மாய்த்து கொள்ளும்படியாக அவன் காரியங்களை அவன் செய்கிறான். அல்லேலூயா. அப்போ சிதறடிக்கவன் எதற்காக வருகிறான்? ஒன்று, அவன் நம்முடைய எல்லா காரியங்களையும் நன்மைகளையும் கெடுக்க வருகிறான். எல்லா ஆசீர்வாதத்தையும் அவன் என்ன பண்ணா சிதறப்பாக அடிக்க வருகிறான். அப்படி அவன் எதற்கு வருகிறான், எதனால சிதறடிக்க பண்ணுகிறான்? யோபு ரெண்டாம் அதிகாரம் அதனுடைய நாலு அஞ்சு. யோபு
சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, தோலுக்கு பதிலாக தோலையும் தன் ஜீவனுக்கு பதிலாக தனக்கு உண்டான எல்லாவற்றையும் மனுஷன் கொடுத்து விடுவான்.
ம்
ஆனாலும் நீ உம்முடைய கையை நீட்டி அவன் எலும்பையும் அவன் மாம்சத்தையும் தொடாவிரானால் அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூஷித்தானே பாரும் என்றேன் என்றான்.
பாருங்க, முதலாவது சாத்தான் எதுக்காக இப்படிப்பட்ட பொருட்களையும் நஷ்டத்தையும் நன்மைகளையும் கெடுக்கிறானா? கர்த்தரை தூஷிக்க முடியாத காரியங்களை செய்ய முடியாத சாத்தான் சிதறடிக்கப்படுகிறான். வாழ்க்கைக்கு அத்தனை ஆசீர்வாதங்களும் நஷ்டங்களும் எல்லாவற்றையும் ஏன் சிதறடிக்கிறானா? நம்மளை உண்டாக்கின உருவாக்கின கர்த்தரை, நமக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்த கர்த்தரை நம்ம நாவினாலே தூசிக்க முடியாத காரியங்கள் செய்ய முடியாதான் சிதறடிக்கிறவன் நம்ம முகத்துக்கு முன்பாக வருகிறான். ரெண்டாவது யோபு ரெண்டு பத்து.
அதற்கு அவர், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய். தேவன் கையிலே நான் நன்மையை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ என்றான். இவைகள் எல்லாவற்றிலும் யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை.
இப்ப ரெண்டாவது, நம்ம ஒரு நாளே பாவம் செய்ய வைக்கிறபடியாக காரியங்களை அவனுக்காக சிதறடிக்கிறான். ஒன்று, தேவனை தூசிக்கும்படியாக. ரெண்டாவது, நம் நாவினாலே பாவம் செய்யும்படியாக அவன் சிதறடிக்கிறவன் முகத்துக்கு முன்பாக வருகிறான். மூன்றாவது யோபு ரெண்டாம் அதிகாரம் அவனுடைய ஒன்பதாவது வசனம்.
அப்பொழுது.
அப்பொழுது அவன் மனைவி அவனை பார்த்து, நீ இன்று உம்முடைய உத்தமத்தை உறுதியாய் நிற்கிறார் நிற்கிறியோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள்.
பாருங்க, மூன்றாவது இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் என்ன ஆகணும், ஒரு மனுஷனை விரக்தியாக்கி அவனுக்கு ஒன்றும் இல்லாமல் கடன்ல மூழ்கி கடன் கட்டக்கூடாதபடி குடும்ப சீரழிச்சு கொண்டு இப்படிப்பட்ட அவன் விரக்தியாகி கடைசியாக தற்கொலைக்கு நேராக அவன் நடத்தப்படுகிறான். இந்த மூன்று காரியங்களை செய்யும்படியாகத்தான் சிதறடிக்கிறவன் முகத்துக்கு முன்பாக வருகிறான். முகத்துக்கு முன்பாக வருகிறான். இப்படி இப்படி காரியங்களை செய்ய முடியாதத்தான் சிதறடிக்கிறவன் என்கிற சாத்தான் வருகிறான். சிதறடிக்கிறவன் யார்? சாத்தான். அவன் தான் நம்மளுடைய மனுஷனுடைய எல்லா காரியங்களையும் சிதறப்போக பண்ணுகிறான். தேவனை தூசிக்கும்படியாக, ஆமா, நாமளே பாவம் செய்யும்படியாக, கடைசியாக நம்மளை ஜீவனே வெறுத்து நம்ம அந்த உலகத்தில் இருக்கக்கூடாது என்று சொல்லி நம்மளை தற்கொலை செய்யும்படியாக சாத்தான் ஏவி விடுகிறான், சிதறடிக்கப்பட்டு வருகிறான். இப்படிப்பட்ட காரியங்கள் செய்ய சாத்தான் வராமல் தடுக்க நம்ம என்ன செய்ய வேண்டும்? இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் சாத்தான் செய்யக்கூடாதபடி, அவன் நம்மிடத்துல வராதபடி நம்ம என்ன செய்ய வேண்டும்? அப்படியா? அப்படிலாம் கிடையாது. சாத்தான் நம்மிடத்துல வராமல் தடுக்க நம்மனால முடியாது. சாத்தான் வருவான், ஆனாலும் நம்மை பாதுகாக்க ஒரு வழி உண்டு. அல்லேலூயா. சாத்தானுடைய கிரிகள் நம்மளை நம்ம மேல என்ன பண்ணணுமா, தாக்காதபடி, அந்த கிரி நம்மளை செய்யக்கூடாதபடி நம்மை பாதுகாக்க ஒரு வழி உண்டு. அல்லேலூயா. ஆமா, நம்மை பாதுகாக்க ஒரு வழி உண்டு. நாம் செய்ய வேண்டிய நாலு காரியங்கள் இருக்கிறது. நம்மளுடைய பொருட்கள், நம்மளுடைய ஜீவன், நமக்கு உண்டான எல்லாவற்றையும், நம்மளுடைய சொத்துக்கள் எல்லாவற்றையும் பாதுகாக்க நமக்கு கற்றுக் கொடுத்த நான்கு வழி இருக்கிறது. அதுல முதலாவது ஒரு வழியை பார்க்கலாம். இந்த நான்கு காரியம் நம்ம கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும். ஆமா, நான்கு காரியம் கண்டிப்பாக செஞ்சே ஆக வேண்டும். அப்படி இந்த நான் நாலு காரியங்கள் செய்யாம சாத்தான் சிதறடிக்கப்பட்டு பல நஷ்டங்கள், பல வியாதி நோய்கள் ஏற்பட்டு வந்தோடனே உடனே என்ன சொல்றோம்? கர்த்தருக்கு கண் இல்லையா, ரட்சிச்சாரு, கூட்டு வந்தாரு, இப்படி அம்மா விட்டு போயிட்டாரு, என்னால முடியலையே, நான் என்ன செய்வேன், பேசாம நானு அப்படியே போயிருக்கலாம் என்று சொல்றோம். இன்னொன்னு பார்த்தோம்னா உடனே ஊழிக்காரன் மேல தூக்கி பழி போடுறது. எங்களுக்கு அவங்க ஜெபிக்க வேலை, என் குடும்பத்துக்காக ஜெபிக்கிறாங்க, என்ன கோபமா என்ன வருத்தமா தெரியல, எங்களுக்கு அவங்க ஜெபிக்காம விட்டாங்க, அதான் எங்களுக்கு எப்படி எல்லாம் பிரச்சனை வருகிறது என்று. அப்படி இல்லை, ஒரு ஃபீவர் ரெண்டு நாள் ஃபீவர் அதிகமா இருக்குது, டாக்டர் எடுத்து போறாங்க. டாக்டர் என்ன பண்றாரு? ஊசி போடுகிறார், அதுக்கப்புறம் மாத்திரை கொடுக்கிறார். அந்த மாத்திரை சாப்பிட்டால்தான் என்ன ஆகும்? ஃபீவரு குறையும். என்ன பண்ற? மாத்திரை சாப்பிட்றது இல்லை, இன்று ரெண்டு நாள் என்ன ஆகும்? அதிகமா ஃபீவர் வரும். அப்படித்தான் தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய ஆலோசனை கேட்க வேண்டும்.
ஊசி என்கிறதான கர்த்தருடைய ஆலோசனை ஊழியக்காரர் மூலமா கொடுக்கும்போது அந்த ஆலோசனையை, ஊசி என்கிற ஆலோசனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மாத்திரை என்கிறதான கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்போது அந்த வார்த்தையை என்ன பண்ணணும்? உட்கொள்ள வேண்டும். அப்போதான் ஃபீவர் போகும். நம்மளால நம்ம ஆளுங்க என்ன பண்றது இல்லை, ஆலோசனையும் வாங்கிக்கிறது இல்லை, மாத்திரையும் வாங்கிக்கிறது இல்லை, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியது இல்லை. அப்ப சிதறடிக்கிறவன் வந்து எல்லாத்தையும் சிதறடிச்சு போய்த்தான் என்று புலம்பிக் கொண்டால் என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. ஆகையால் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி செய்யும் போது சிதறடிக்கப்பட்டவனோட கையிலிருந்து நம்முடைய பொருட்களையும் நமக்குண்டான எல்லாவற்றையும் பாதுகாக்க கொள்ள முடியும். ஹல்லேலூயா. திரும்ப வாசிங்கள், நாகூம் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய ஒன்னாவது வசனம். நாகூம் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய ஒன்னாவது வசனம்.
சிதறடிக்கிறவன் உன் முகத்திற்கு முன்பாக வருகிறான்.
சிதறடிக்கிறவன் முகத்துக்கு முன்பாக வருகிறான்.
அரணாய் காத்துக்கொள், காத்துக்கொள்.
அரணை ஆஹ் போதும். இந்த நாள் நம்ம பார்த்துக் கொள்ள வேண்டிய வார்த்தை பாருங்க, அரணை காத்து கொள்ள வேண்டும். இந்த நாள்ல ஆவியை நம்மளோட பேசுன வார்த்தை சிதறடிக்கிறவன் வருகிறான் என்ற தலைப்புல ஆவியானவர் உங்களோட பேசுவாராக. அந்த சிதறடிக்கிறவனுடைய கரத்திலிருந்து நம்மளுடைய எல்லாவற்றையும் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் நான்கு வழிகளை கொடுத்திருக்கிறார். அது முதலாவது வழி, அரணை காத்துக்கொள். என்ன பண்ணணும்? அரணை காத்துக்கொள். ஹல்லேலூயா. ஆமா, அரணை காத்துக்கொள் என்றால் இயேசுவின் ரத்தம். இந்த இயேசுவின் ரத்தம் தான் நம்மளை சுற்றிலும் எடுத்து பாதுகாக்க கொள்ள முடியும். ஆமா, இயேசு ரத்தம் தான் பாதுகாக்க கொள்ள முடியும். இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை எடுத்து நிலைக்கால் சட்டங்களிலே தேய்க்கும் போது சங்கார தூதன் அதை பார்த்து அது வழி விலகி போனான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒன்று சேதம் இல்லாமல் போயிருச்சு. ஹல்லேலூயா. இங்க பாக்குறோம், சங்கார தூதன் அதை கண்டு என்று பார்க்கிறோம். பார்க்கலாமா? யாத்திராகமம் பன்னெண்டாம் அதிகாரம் அதனுடைய பதிமூணாவது வசனம். யாத்திராகமம் பன்னெண்டாம் அதிகாரம் அதனுடைய பதிமூணாவது வசனம்
நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த ரத்தம் உங்களுக்காக அடையாளமாய் இருக்கும். அந்த ரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்தின் தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராது இருக்கும்.
பாருங்க. அப்போ அந்த ரத்தத்தை உங்களுக்கு அடையாளமா இருக்கும், நான் அதை கண்டு உங்களை கடந்து போவேன். ஏன் அப்படி சொன்னாரு?
ஏன் அங்க எகிப்து தேசத்துல மட்டும் தானே போகணும், இங்க இருக்கிற எதுக்கு சிறையில் இருக்கிற ஜனங்களை வீட்டுக்கு கூடாரத்துல எதுக்கு போ எதுக்கு போகணும்? அப்போ என்னன்னா சாத்தான் வராம இருக்க மாட்டான், வருவான். ஆனாலும் அதை பாதுகாக்க முடியாத கர்த்தர் நமக்கு ஒரு ஆயத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அது இயேசுவின் ரத்தம். இயேசுவின் ரத்தம் என்கிற அரணை நீ காத்துக்கொள். ஒவ்வொரு நாளும் ஜனங்கள் இயேசு ரத்தத்தினாலே வேலெடுத்து பாதுகாக்கப்பட வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
வேலெடுத்து பாதுகாக்கப்படும். இயேசுவின் ரத்தம் இருக்கும்போது சிதறடிக்கப்பட்டவன் உள்ளே வருவதற்கு வழி இல்லை. அவன் பார்த்துட்டு போயிடுவான், ஆனா வராம இருக்க மாட்டான். சிதறடிக்கப்பட்டவன் முகத்துக்கு முன்பாக வருவான். இல்லையா? ஆமென். யோசுவா ஒன்னாம் அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனம். யோசுவா ஒன்னாம் அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனம்
அப்பொழுது யோசுவா ஜனங்களின் அதிபதிகளை நோக்கி, நீங்கள் பாளையத்தை உருவ கடந்து போய் ஜனங்களை பார்த்து, உங்களுக்கு போஜன பதார்த்தங்களை ஆயத்தம் பண்ணுங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சுதந்திர சுதந்தரித்துக் கொடுக்கும் தேசத்தை நீங்கள் சுதந்தரித்துக் கொள்ளும்படிக்கு இன்னும் மூன்று நாளைக்குள்ளே இந்த யோர்தானை கடந்து போவீர்கள் என்று சொல்ல சொன்னான்.
பாருங்க. சுதந்திரிக்க கொள்ளும்படியாக நீங்களே உங்களை ஆயத்தப்படுத்துங்கள். நம்ம என்ன பண்ணணும்? ஆயத்தப்படுத்த வேண்டிய மாதிரி இருக்கணும். யோபு ஒன்னாம் அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனம். யோபு ஒன்னாம் அதிகாரம் பத்தாவது வசனம்.
அதற்கு அவன், நீ
யோபு ஒன்னு பத்து
நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று. ஆனாலும் உம்முடைய கை நீட்டி அவனுக்கு உண்டானவையெல்லாம் கொடுவீரானால் அப்பொழுது அவன் உமது முகத்துக்கு எதிரே உம்மை தூஷித்தானோ பாரும் என்றான்.
பாருங்க. அப்போ கர்த்தராகிய தேவன் என்ன பண்ணிக்கிறாமா? சுற்றிலும் வேலி எடுத்திருக்கிறார். அந்த வேலியை விட்டு வெளியே வரவனுக்கு பிரச்சனைகள் போராட்டங்கள் உண்டு. பிரசங்கி பத்தாம் அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம் நானே சொல்லிடுறேன். ஆமா, அடைப்பை பிடுங்கிறவனுக்கு பாம்பு கடிக்கும். தேவன் நமக்கு ஒரு அடைப்பை வைத்திருக்கிறார், அரணை வைத்திருக்கிறார். அந்த அரணை விட்டு யார் வெளியே வந்தாலும் பாம்பு கடிக்கும். அந்த அடைப்பு நம்ம நமக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்கிறாரு. அந்த பாதுகாப்பை விட்டு நம்ம மீறி நம்ம வெளியே வரும்போது பாம்பு ரெடியா இருக்குது கடிக்கிறதுக்கு. பாம்பு கடித்து விடும். அதனாலதான் இயேசுவின் ரத்தம் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
யோசுவா ரெண்டாம் அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனம்.
யோசுவா ரெண்டாம் அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனம்.
அப்பொழுது அந்த அந்த மனுஷன் அவளை நோக்கி, இதோ நாங்கள் தேசத்துக்குள் பிரவேசிக்கும் போது நீ இந்த சிவப்பு நூல் கயிற்றை எங்கள் இறுக்கிவிட்ட ஜன்னலிலே கட்டி உன் தகப்பனையும் உன் தாயும் உன் சகோதரர்களையும் உன் தகப்பன் குடும்பத்தார் அனைவரையும் உன்னிடத்தில் உன் வீட்டிலே சேர்த்துக்கொள்.
பாருங்க, சிவப்பு நூல் ஜன்னல் என்னன்னு சொல்றான், கட்டி சொல்லுகிறான். கட்டி வைத்து உன் தகப்பன் உன் தாய் மற்றும் எல்லா பங்கு எல்லாவற்றையும் என்ன பண்ணு, இந்த அறையில நீ சேர்த்துக்கொள். அப்ப அந்த சிவப்பு நூல் அடையாளமா இருக்கும். ஒருவேளை பதினெட்டு சேர்த்து படிக்க, பதினெட்டு
இல்லாவிட்டால் நீ எங்கள் கை கையில் வாங்கின ஆணைக்கு நீங்கலாய் இருப்போம்.
பத்தொன்பது
எவனாகிலும் உன் வீட்டில் வீட்டு வாசல்களில் இருந்து வெளியே புறப்பட்டால் அவனுடைய இரத்தப்பழி அவன் தலையின் மேல் இருக்கும்.
பாருங்க, அப்போ சிவப்பு நூல் கட்டப்பட்ட அந்த வீட்டுல இருந்து யாரு வெளியே வரக்கூடாது. ஏன்னா அதுதான் அடையாளம் அவங்களுக்கு. போர் செய்யும் போது அந்த சிவப்பு நூலை கைத்தை பார்த்து அந்த வீட்டுல இருக்கிற ஜனங்களை அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, சங்காரம் பண்ண மாட்டாங்க. ஆனா அந்த வீட்டை விட்டு அவங்க வெளியே வந்துட்டாங்கன்னா போர் செய்ய யார் இன்னார் என்று தெரியாது. ஆனால் அந்த சிவப்பு நூல் ஜன்னலை கட்டிவிட்டு அந்த வீட்டை விட்டு நீ வெளியே வராத. அப்போ இயேசுவின் ரத்தம் குடும்பத்தையும் மற்ற எல்லாவற்றையும் வீழெடுத்து பாதுகாக்கப்படும். அதை விட்டு நீ வெளியே வந்தீங்கன்னா உன் அரணை காத்து கொள்ளாவிட்டால் சிதறடிக்கிறவன் குடும்பத்தையும் ஆமா சரீரத்துல வியாதி நோய்களையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்துவான். அதனாலதான் நாலுல ஒண்ணு பாக்குறோம், அரணை காத்துக்கொள், அதற்கு இயேசு ரத்தத்தினால குடும்பத்தை மற்றும் எல்லாவற்றையும் என்னமா வீழெடுத்து பாதுகாக்கப்பட வேண்டும். அல்லேலூயா. யோசுவா ரெண்டாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்னாவது வசனம்.
அதற்கு அவள், உங்கள் வார்த்தையின்படியே ஆகக்கடவது என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டாள். அவர்கள் போய்விட்டார்கள். பின்பு அவள் அந்த சிவப்பு கயிற்றை ஜன்னலிலே கட்டி வைத்தாள்.
பாருங்க, அவன் அனுப்பிச்சதுக்கு அப்புறம் சிவப்பு கயிற்றை அடையாளமாக அந்த ஜன்னலே கற்றி வைத்தாள். எதை குறிக்கிறது என்றால் சிதறடிக்கிறவன் வராதபடிக்கு ஒரு அடையாளமாக தன்னை வீட்டை சுற்றிலும் அந்த சிவப்பு கயிறால வேலெடுத்து அரணை கட்டி கொண்டாள். இல்லையா?
அல்லேலூயா.
எதுக்கு வீடு கட்டி காம்பவுண்ட் சுவர் கட்டுறோம்? சுத்தி காம்பவுண்ட் சுவர் கட்டுறோமா? இல்ல ஓப்பன் அப்படியே விடுறோமா? காம்பவுண்ட் சுவர் கட்டுறோம் இல்ல. எதுக்கு அந்த அரண் செவுரு எதுக்கு கட்டுறோம்? யாரும் உள்ள இது வராதபடிக்கு நமக்கு ஒரு வேலி, ஒரு வீட்டுக்கே சுற்றிலும் அரண் நம்ம கட்டி கொள்கிறோம் என்றால் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நம்ம குடும்பத்துக்கும் கண்டிப்பாக அரணை காத்து கொள்ள வேண்டும். அப்படி காத்து கொள்ளாவிட்டால் சிதறடிக்கவன் வந்து எல்லாவற்றையும் நஷ்டத்தை ஏற்படுத்துவான். சரீரத்திலையும் வியாதிகளின் நோய்களையும் போடுவான்.
தேவையில்லாத காரியங்களை, பிரச்சனைகளை உண்டாக்குவான். குடும்பத்திலே குழப்பங்களை உண்டாக்குவான். அதற்காகத்தான் கர்த்தர் சொல்கிறார், நீ உன் அரணை காத்துக்கொள். இயேசுவின் ரத்தத்தினால் உன் அரணை காத்துக்கொண்டு வெயில் அடிக்கும் போது கர்த்தர் பாதுகாப்பாக எல்லாவற்றையும் வைத்துக் கொள்வார். அதை விட்டு நம்ம ப- அரணை பாதுகாக்காதபடி இயேசு ரத்தத்தை நம்ம சுற்றி வேடிக்காதபடி இருந்தால் அப்புறம் என்ன ஆகும்? அது போச்சு இது போச்சு என்று சொல்லி புலம்பல் நமக்கு இருக்க வேண்டாம். ஹல்லேலூயா. அதனாலே இந்த நாள்ல இயேசு ரத்தத்தினாலே உனக்குண்டான எல்லாவற்றையும் அரணை காத்து கொண்டது போல வெயிலிடத்தை பாதுகாக்க முடியாத இருந்தாலும், ஆனால் சிதறடிக்கிறவன் வந்தாலும் அதை எதுவுமே செய்ய முடியாது. சிதறடிக்கிறவன் வருகிறான். எச்சரிக்கையாக உன் அரணை காத்துக்கொள். மீதியுள்ள மூன்று உள்ள காரியங்களை அடுத்த வாரம் பார்க்கலாம். எல்லாரும் எழுந்து நிற்கலாம்.